கிளப்புங்கள்.
அழகுக்கு இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சும்மா ஸ்ரீதேவி மாதிரி இருக்கேம்மா.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா?
சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்பா
ஏ மாமா ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சு வைக்கலாம்.
ஐயோ
அவதான் அவதான் வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டி.
மழையில் நனையும் பனிமலை.
என்னென்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இந்த பொம்பளை திரும்பணும், அதான ஆசை.
போலே என் மனமே நனைந்தே உன் நினை.
அஞ்சு அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
என்ன மச்சான் மஜாவா இருக்கா?
அல்டிமேட்டா இருக்கு. இந்தா மச்சான் காசு.
டேய் வேணாம் மச்சான் வச்சுக்கோ.
ஏய் வச்சுக்கடா புடா.
மச்சான் வேணாம்டா வச்சுக்கடா.
என்னடா நம்ம ஊர்க்கார போய் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சே.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
ஏய் புட்றா.
ஏய் நீ என்னடா அப்படியே பழகணும்.
ஏய் மச்சான் வாடா, என்ன வேணும்?
எனக்கா மச்சான் ஐபோன் சிக்ஸ்டீன் வேணும்.
ஆ ஓகேடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இந்தா மச்சான்.
சரி மச்சான்.
ஏய் காசு கொடுத்துட்டு போடா.
காசா? நீ என்னடா அப்படியே பழகணும்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஐயோ, யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
அஞ்சு அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
என்ன மச்சான் மஜாவா இருக்கா?
அல்டிமேட்டா இருக்கு. இந்தா மச்சான் காசு.
டேய் வேணாம் மச்சான் வச்சுக்கோ.
ஏய் வச்சுக்கடா புடா.
மச்சான் வேணாம்டா வச்சுக்கடா.
என்னடா நம்ம ஊர்க்கார போய் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சே.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
ஏய் புட்றா.
ஏய் நீ என்னடா அப்படியே பழகணும்.
ஏய் மச்சான் வாடா, என்ன வேணும்?
எனக்கா மச்சான் ஐபோன் சிக்ஸ்டீன் வேணும்.
ஆ ஓகேடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இந்தா மச்சான்.
சரி மச்சான்.
ஏய் காசு கொடுத்துட்டு போடா.
காசா? நீ என்னடா அப்படியே பழகணும்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஐயோ, யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
ஆஹா.
தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
இது போய் பாத்துட்டு இருக்க, வாடா சினிமாக்கு போலாம். டேய், இதுக்கு மேல சினிமா எவன்டா காட்ட போறான்?
உன் கண்ணு அழகுக்கு தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா?
இதோ வந்து பாரு, தழுக்கா அழகா இத்த தூக்கின்னு போய் நாலு பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
கந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு, என்ன பச்சி பச்சி கேக்குதடி உன்னுடைய வயசு.
காத்து வாங்குறதுக்கு இப்படி கூட ஒரு முறை இருக்கா?
கவர்ச்சியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுமா, ஜாஸ்தியா இருக்கு.
அப்பா மௌன இதை வந்து இலசுகளுக்கு ஒரு விருந்தா கொடுக்கணும், பெருசுங்களுக்கு ஒரு மருந்தா கொடுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணி வச்சு செஞ்சு.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
ஓ, குடும்ப குத்து விளக்குன்னு நினைச்சேன், சோனா காய்ச்சி சிவப்பு விளக்கா இருக்காளே.
நானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விக்கிறேன், எல்லாத்தையும் விக்கிறேன், இப்ப இங்க நிக்கிறேன்.
மச்சான் வரடா, எப்படி இருக்கா?
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலை போடாம சாப்பிடலாம் போல் இருக்கே. நீ
நான் குமார் அவசரப்பட்டிய.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. சரி, நான் செவனே யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அங்க பாரு, அவ்வளவுதான். எங்கடா? ஆனா எல்லாம் பெருசா இருக்கு. எல்லாம் பெருசா இருக்குதா? அப்ப நானும் பார்த்தாகணும்.
உடனே உன் இதை அப்படி பிடிச்சு கசக்கி புடுங்கி அப்படி சாரா சொட்டு சொட்டு சொட்டுன்னு வடினமாய் ஆக்கிடணும்.
எந்த ஒரு தரிசனம்! சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய பகவானே.
ஆஹா, கொடி இடை என்பார்களே, அது இதுதானா? ஏன் கண்ணு, உன் இடையில் என்ன கொடி படர விடுவாய்? முல்லை கொடியா அல்லது மல்லிக்கொடியா?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நிலாக்கரையை அழிச்சாலும் உன்னை திருத்த முடியாது. புரட்டி போட்டு
போர் அடிக்குது, இன்ஸ்டாகிராம் பக்கத்து போவான்.
நீங்க
என்ன சீன்?
நான் ஒரு பொம்பல்
கடிக்காம ஆமை ஓடு உடையாது.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
My sweet darling.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
Oh no!
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க. டேய், கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்க, வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
கருப்ப பாத்தியாடா, எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச
நீங்களா யாருடா?
How do I tell you?
No, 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 no.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட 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 டேய் ஒன்னா.